அனைவருக்கும் Village Health Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன்.
இன்று நம்ம அருமையான சைவ ஈரல் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த சைவ ஈரல் வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு முன்னால் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம சைவ ஈரல் எப்படி செய்கிறோங்கிறத பார்த்துருவோம். இரநூறு கிராம் பாசி பயரை வந்து தண்ணியில் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். மிக்சியில் அரைக்கிறதுக்கு வந்து நம்ம சேர்த்துக்குவோம். பாசி பயரோட ஒரு ஸ்பூன் சீரை வந்து சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறோம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறோம். ரெண்டு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அப்படியே உருகி அப்படியே சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா இட்லி பதத்துக்கு வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கிற போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்சியில் வந்து நல்லா இட்லி பக்குவத்துக்கு இந்த மாதிரி நல்லா நம்ம அரைச்சிக்கிறோம். பாசி பயரை நல்லா மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கிட்டோம். அரைச்சதை வந்து அவிய வைக்கணும் இட்லி சட்டியில். அதுக்காக இட்லி சட்டி வச்சுக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம் அவிக்கிறதுக்கு. நல்லா கொதி வர்றதுக்கு இட்லி சட்டி மூடி போட்டுக்குவோம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இட்லி தட்டை போட்டு குட்டிண்டு இட்லி தட்டு இட்லி குழியில் ஊற்றி நல்லா அவியட்டு மூடி போட்டுக்குவோம். இட்லி பாத்திரம் தான் நம்ம எடுக்க போகிறோம். எப்படி நம்ம இட்லி வந்து வேக வைக்கிறோமோ அதே மாதிரி வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. ஆற வச்சு நம்ம நறுக்கிற வேண்டியதுதான். இட்லி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த சைஸில் வந்து நம்ம அவிச்சு நல்லா எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஈரல் வந்து நம்ம எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வைக்கிற போகிறோம். வந்து சைவ பிரியவர்களுக்கு வந்து அருமையாக பிடிக்கும். அருமையாக கட் பண்ணியாச்சு. சைவ ஈரல் பிரட்டல் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா வாகை மர செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சிறிதளவு பட்டை, ஒரு ஏலக்காய், அரை அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம உரிச்சு ஐம்பது கிராமு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். எண்ணெயில் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் அப்படியே கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டி வெங்காயம் வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே உப்பு போட்டு பரட்டி விட்டு வெங்காயம் ஒரு முக்கால் தரத்துக்கு வதங்கினா போதும் எண்ணெயில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா எண்ணெயில் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தோட நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனேயே அந்த வாடை வந்து அப்படியே மூக்கில் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அப்படி இருக்கு மணமாக. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ஒரு தக்காளி பழத்தை வந்து ஒரு சின்ன சின்னமாக குட்டியாக நறுக்கியிருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்க்குறோம். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம் கலந்தது அரை ஸ்பூனு. கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அப்படியே சேர்த்து அப்படியே வெண்ணெயில் நல்லா மசாலாவை வந்து வதக்குறோம். அப்படியே மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரிஜினல் ஆட்டு ஈரல் மாதிரியே இருக்குது. அப்படியே நல்லா வந்து மசாலாவோட சைவ ஆட்டு ஈரலை வந்து அப்படியே பரட்டிக்கிறோம். அருமையாக வந்து சைவ பிரியர்களுக்கு வந்து அருமையான நல்ல உணவு விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையாக வந்து சைவ ஈரல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன்.